துவாபர யுகம் முடிவுக்கு வந்த நேரம், அதாவது மகாபாரத போர் முடிஞ்சு கௌரவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. காந்தாரியின் சாபத்தின்படி துவாரகை நீருக்குள்ள மூழ்கி போச்சு. கிருஷ்ண அவதாரம் எடுத்து தான் வந்த நோக்கம் முடிஞ்சதும் இந்த உலகத்தை விட்டு போக தயாரா இருக்காரு கிருஷ்ணர். அப்போ ஒருத்தர் வந்து தன்னையும் அவர் கூட கூட்டிட்டு போகும்படி வேண்டி நிற்கிறாரு. அவர்தான் கிருஷ்ணருடைய பரம பக்தரும் அமைச்சரும் சித்தப்பா மகனுமான உத்தவர். கிருஷ்ணர் குழந்தையா இருக்கும் போதிலிருந்தே அவருக்கு பணிவிடைகள் பண்ணி தேரோட்டி பல சேவைகள் செஞ்சவர் தான் உத்தவர். அவர் தன்னுடைய வாழ்நாள்ல தனக்குன்னு நன்மைகளோ இல்ல வரங்களோ கிருஷ்ணர்கிட்ட கேட்டதே இல்லை. தான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்ததுனால கிருஷ்ணர் அவர்கிட்ட, உத்தவரே, இந்த அவதாரத்துல பல பேர் எங்கிட்ட இருந்து வரங்கள் வாங்கியிருக்காங்க. ஆனா நீங்க இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை. உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்க, அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த நேரத்திலையும் தனக்குன்னு எதையும் கேட்டுக்க உத்தவருக்கு மனசு வரல. ஆனா சின்ன வயசுல இருந்தே கண்ணனுடைய நடவடிக்கைகளை பார்த்துட்டு வந்த உத்தவருக்கு சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமா இருக்கிற கண்ணனுடைய லீலைகள் ஒரு புரியாத புதிராவே இருந்தது. அதனால அதுக்கு பின்னாடி இருக்கிற காரண காரியங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்பினாரு. பெருமானே, நீ நடத்திய மகாபாரத நாடகத்துல நீ செஞ்ச செயல்கள்ல எனக்கு பல புரியாத விஷயங்கள் உண்டு. அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஆசையை நிறைவேத்துவியா அப்படின்னு கேட்கிறாரு. கிருஷ்ணரும் அதுக்கு சம்மதிக்கிறாரு. இப்படி உத்தவர் கேட்ட பல கேள்விகளுக்கு கிருஷ்ணர் சொன்ன பதில் தான் உத்தவ கீதை அப்படின்னு சொல்லப்படுது. ஜாதி மதங்கள் தாண்டி எப்படி பகவத்கீதை ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான நிறைய கோட்பாடுகளை நம்ம வாழ்வியலை புரிஞ்சுக்க உதவுற ஒரு பொக்கிஷமா இருக்கோ, அதே மாதிரிதான் இந்த உத்தவ கீதையும். அதுலயும் குறிப்பா இந்த பதிவுல நாம பார்க்க போற இந்த கேள்வி மிக முக்கியமான ஒண்ணு. நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு செயலையும் மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தது. நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா. இந்த கதையை நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தாலும் இதுக்குள்ள சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்த கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இது உத்தவ கீதையை அடிப்படையாக கொண்டு சொல்லப்பட்ட கதை. இப்போ உத்தவர் கிருஷ்ணரை பார்த்து, கண்ணா, முதல்ல எனக்கு ஒரு விளக்கம் வேண்டும். உண்மையான நண்பன்னா யாரு அப்படிங்கிறாரு.
தன் நண்பனுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டா அவன் கூப்பிடாமையே முதல் ஆளா வந்து நின்று உதவி செய்யறவன் தான் உண்மையான நண்பன் அப்படின்னு பதில் சொல்றாரு கிருஷ்ணர். ஓ அப்படியா? அப்போ நீ பாண்டவர்களுடைய உற்ற நண்பன் தானே? நடக்கிறத மட்டும் இல்ல, நடக்க போறதையும் நல்லா தெரிஞ்ச ஞானி நீ. அப்படி இருக்கும்போது அவங்க சூதாடுறதுக்கு முன்னாடியே போய் தர்மா இந்த சூதாட்டம் வேண்டாம் அப்படின்னு நீ தடுத்திருக்கலாம் இல்லையா? ஏன் இப்படி செய்யல? இத கேட்டதும் கண்ணன் சிரிச்சுக்கிட்டே நம்ம எல்லாரும் சீக்கிரம் புரிஞ்சுக்கவே முடியாத ஒரு பதில சொல்றாரு. உத்தவரே, விவேகம் உள்ளவன் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது உலக நியதி. துரியோதனுக்கு அந்த விவேகம் இருந்தது, அதனால அவன் சூதுல ஜெயிச்சான். தர்மனுக்கு இல்ல, அதனால அவன் தோத்தான் அப்படிங்கிறாரு கிருஷ்ணன். உத்தவருக்கு ஒண்ணுமே புரியல. துரியோதனுக்கு இருந்த வேகம் தர்மனுக்கு என்ன இல்லாம போச்சு அப்படின்னு முழிக்கிறாரு. துரியோதனனுக்கு சூதாடத் தெரியாது. தனக்கு எது ஒத்து வரும் எது ஒத்து வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பணயத்தை நான் வைக்கிறேன், ஆனா என் மாமா சகுனி பகடைய உருட்டுவாரு அப்படின்னு சொன்னான் துரியோதனன். இதுதான் அவனுடைய விவேகம். அதே நேரத்துல இந்த பக்கம் தர்மனுக்கும் சூதாட தெரியாது. அவன் என்ன பண்ணியிருக்கணும்? நானும் பணயம் வைக்கிறேன், ஆனா என் சார்பா என் மைத்துனன் கிருஷ்ணன் பகடைய உருட்டுவாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. சொன்னானா? இல்லையே. தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அதீத நம்பிக்கையில தெரியாத விஷயத்துல போய் காலை விட்டு அப்புறம் பிரச்சனையில மாட்டிக்கிற மனிதர்கள் மாதிரி தான் யுதிஷ்டனும் பண்ணுனான். நீயே யோசிச்சு பாரு, தர்மன் என்ன ஆட சொல்லி சகுனியும் நானும் சூதாடி இருந்தா யார் ஜெயிச்சிருப்பாங்க அப்படிங்கிறாரு. இப்போ உத்தவர் கிருஷ்ணரை பார்த்து, சரி போகட்டும், அவங்க விளையாட ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறமாவது தர்மனின் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி செஞ்சு அந்த வஞ்சகர்களுக்கு நீ சரியான பாடம் புகட்டி இருக்கலாம். அதையும் நீ செய்யல. தர்மன் அவன்கிட்ட இருக்கிற செல்வத்தை எல்லாம் இழந்தான், நாட்டை இழந்தான். தம்பிகளை பணைய வச்ச போதாவது நீ சபைக்குள்ள நுழைஞ்சு அவனை தடுத்திருக்கலாம். திரௌபதி அதிர்ஷ்டக்காரி, அவளை பணையம் வச்சு ஆடு, இழந்த எல்லாத்தையும் திருப்பி தரேன் அப்படின்னு சவால் விட்டானே துரியோதனன். அப்பவாவது உன்னுடைய தெய்வீக சக்தியால அந்த பொய்யான பகடக்காய்களை தர்மனுக்கு சாதகமா விழும்படி செஞ்சிருக்கலாம். அதையும் பண்ணல. இந்த எல்லா சந்தர்ப்பத்திலையும் அமைதியா இருந்து வேடிக்கை பார்த்துட்டு திரௌபதி துகில் உரிக்கப்பட்டு அவளுடைய மானம் பறி போகிற அந்த நேரத்துல போய் துகில் தந்தேன், திரௌபதியின் மானம் காத்தேன் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிட்ட. நீ செஞ்சது உனக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு உத்தவர்.
கிருஷ்ணர் பதில் சொல்றாரு. அட, தர்மன் என்ன ஆட்டத்துல சேர்த்திக்க மறந்துட்டாங்கிறதையாவது மன்னிச்சிடலாம். ஆனா அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம இன்னொரு பெரிய தவறையும் பண்ணுனான். சூதாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் செஞ்சிட்டு இருக்கிற காரியம் தவறுன்னு புரிஞ்சதுக்கு அப்புறமாவது என்னை வர சொல்லி கூப்பிட்டுருக்கலாம்ல. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? ஐயோ, விதிவசத்தால இப்படி சூதாட ஒத்துக்கிட்டனே, ஆனா இந்த விஷயம் கிருஷ்ணருக்கு மட்டும் தெரியவே கூடாது, கடவுளே அவன் மட்டும் இந்த சூதாட்ட மண்டபத்துக்கு வராம இருக்கணும் அப்படின்னு என்கிட்டயே நான் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டான். பீமனையும் அர்ஜுனனையும் நகுல சகாதேவர்களையும் வச்சு ஆடும்போது கூட யாருமே என்ன கூப்பிடணும்னு நினைக்கல. துச்சாதனன் போய் திரௌபதியுடைய சிகையை பிடிச்சி இழுத்துட்டு வந்த போது அவளாவது என்ன கூப்பிட்டாளா? இல்லை. அவளும் தன்னுடைய உடல் பலத்தை பயன்படுத்தி அவனை எதிர்த்து சபைக்கு வந்து அங்க இருக்கிறவங்க கூட விவாதம் பண்ணிட்டு இருந்தாளே தவிர என்ன கூப்பிடல. நல்ல வேளை துச்சாதனன் துகில் உரிக்கும் போது அபயம் கிருஷ்ணா அபயம்னு குரல் கொடுத்தா. அவ மானத்தை காப்பாத்த அப்பதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. கூப்பிட்டதும் ஓடுனேன். அவ மானத்தை காப்பாத்த என்ன பண்ணணுமோ பண்ணுனேன். இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு கிருஷ்ணர். அருமை கண்ணா, அருமை, அருமையான விளக்கம். அசந்து போயிட்டேன். ஆனா எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு, கேட்கலாமா அப்படிங்கிறாரு உத்தவர். இருங்க இருங்க, உங்க எல்லார் மனசுலயும் பொங்கி எழற கேள்வி இதை படிச்சு முடிக்கும் போது எனக்கும் தோணுச்சு. என்னடா இந்த உத்தவர் கிருஷ்ணர் சொன்னதுக்கெல்லாம் மாங்கு மாங்குன்னு தலையாட்டுறாரே, இப்ப மட்டும் கிருஷ்ணர் என் பக்கத்துல இருந்தாருன்னா நான் அந்த கேள்வியை கண்டிப்பா கேட்டிருப்பேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அடுத்த வரியை படிக்கும்போது தான் நறுக்குன்னு உத்தவரே அந்த கேள்வியை கேட்டாரு. சரி கிருஷ்ணா, அவங்க கூப்பிடணும்னு வாசல்லையே காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்றியே, அப்படின்னா கூப்பிட்டாதான் நீ வருவியா? நீதியை நிலநாட்ட ஆபத்திலிருந்து உன்னுடைய அடியவர்களை காப்பாத்துறதுக்கு நீயா ஓடி வரமாட்டியா? உன்னை கும்பிட்டாதான் உதவி பண்ணுவியா அப்படின்னு கேட்கிறாரு. நியாயமான கேள்வி. சிரிச்சுக்கிட்டே கிருஷ்ணர் பதில் சொல்றாரு. உத்தவா, மனித வாழ்க்கை அவரவருடைய கர்ம வினைப்படிதான் அமையுது. அவங்க வாழ்க்கைய நான் நடத்துறதில்ல, நடக்கிற சம்பவங்கள்ல தலையிடுறதும் இல்லை. நான் வெறும் சாட்சி பூதம். நடக்கிறதையெல்லாம் பக்கத்திலேயே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுதான் தெய்வ தர்மமும் கூட அப்படின்னு சொல்றாரு. நல்லா இருக்கு கிருஷ்ணா உன் நியாயம். அப்படின்னா பக்கத்துல நின்று நாங்க செய்யற தீமைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருப்பியா? அதை தடுக்க மாட்டையா? நாங்க பாட்டுக்கு தப்பு மேல தப்பு பண்ணி பாவத்தை குவிச்சுக்கிட்டே இருப்போம். நீ அதெல்லாம் பார்த்து அதுக்குண்டான தண்டனையும் கொடுத்துக்கிட்டே இருப்ப, அப்படித்தானே?
உத்தவரே, நான் சொன்ன வார்த்தைகளுடைய உட்பொருளை நீ சரியா புரிஞ்சுக்கல. ஒரு சாட்சி பூதமா நான் பக்கத்திலேயே நின்று உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எப்படி உங்களால ஒரு தவறுகளையோ தீமைகளையோ செய்ய முடியும்? நிச்சயம் முடியாது. நான் ஒருத்தன் இருக்கேங்கிறத நீங்க மறக்கும்போது, எனக்கு தெரியாமலேயே சில விஷயங்களை பண்ணிடலான்னு நீங்க நினைக்கும் போது தான் அங்க தவறுகள் நடக்குது. அதுக்குண்டான பிரதிபலனையும் நீங்க அனுபவிக்கிறீங்க. எனக்கு தெரியாம சூதாடலாம் அப்படின்னு தர்மன் நினைச்சானே, அதுதான் அவனுடைய அஞ்ஞானம். நான் எப்பவுமே கூட இருக்கேன், நடக்கிறதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அவன் உணர்ந்திருந்தான்னா இந்த சூதாட்டமே நடந்திருக்காதில்ல அப்படின்னு கேட்டாராம் கிருஷ்ணர். கிருஷ்ணருடைய இந்த பதிலை கேட்டு நான் வாயடைச்சு போன மாதிரியே உத்தவரும் வாயடைச்சு போயிட்டாரு. எவ்வளவு ஆழமான ஒரு தத்துவம். நமக்கு ஒரு துன்பம் வரும்போது கடவுளே நேரடியா அதுல சம்பந்தப்பட்டு நம்மளை காப்பாத்தணும்னு எதிர்பார்க்கிறோம். நிஜத்துல அப்படி நடக்காது. அர்ஜுனனுக்காக தேரை செலுத்தி கிருஷ்ணர் வழி நடத்தினாரே தவிர அர்ஜுனன் இடத்துல இருந்து ஆயுதம் ஏந்தி அவரு போர் புரியல. அதே மாதிரி நமக்கு ஒரு துன்பம் வரும்போது நம்ம கூடவே இருக்கிற, நமக்குள்ளேயே இருக்கிற கடவுள் நம்மளை வழி நடத்துவார். எப்போ? நாம அவரை உணரும் போது. அந்த பரம்பொருளான சக்தி கூட நாம இணையும் போது கடவுள் நமக்குள்ளேயே இருந்து வழி நடத்துவார். God is with you and within you. இங்க நாம செய்யற கர்மா, நம்ம செயல்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குதுங்கிறத மகாபாரதத்துல வர சாரங்க பறவையின் கதை இன்னும் விளக்கமா சொல்லும். அந்த கதையை நீங்க இன்னும் கேட்டதில்லைன்னா என் ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த தம்ப்நெயில கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.